வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கருவாடு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர். இங்கே வந்து கருவாடு வந்து சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வந்து கடுகு சேர்த்துக்கலாம். வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவாடையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த கருவாடு கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போகும். எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கலாம். இது மசாலா எடுத்து வச்சுருக்கலாம் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சுட்டு இது இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ அந்த கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்ச பிறகு காட்டுறேன். பாருங்க, சூப்பராக கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.